இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July 8. பரிசுத்த ஆவியே நாம் பெற்றிட வேண்டிய பிரதான பரிசு. பரிசு பொருளை சுற்றி வரும் கலர் பேப்பர்களை, அதாவது உணர்ச்சிமய எழுச்சிகளை பரிசாக நாம் எண்ணிவிடக்கூடாது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தன் சபைக்கு அருளிய பரிசாயிருப்பது பரிசுத்த ஆவியானவரே ஆவார். அவர் ஜனங்களின் மீது வரும்போது அல்லேலுயாவின் ஆர்ப்பரிப்போடோ, எழுச்சி கொண்ட மகிழ்ச்சியின் கண்ணீரோடோ, அல்லது அந்நிய பாசையின் வரத்தோடோ, அல்லது எந்த எழுச்சியும் இல்லாமல் மெதுவான சத்தத்தோடோ வரக்கூடும். ஒவ்வொருவர் இடத்திலும் உள்ள இயற்கையான சுவாவங்கள் வித்தியாசமானதாகவே இருக்கிறது. இன்றைய அநேக கிறிஸ்தவர்களைப் போல் வித்தியாசமான மற்றவர்களோடு இணக்கமில்லாதவர்களாய் இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரோ அவரவருடைய சுவாவங்களுக்கு ஏற்ப இணைந்து சென்றிட மனதுள்ளவராகவே இருக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியின் வரத்தை நான் பெற்றுக்கொண்ட பரிசு பேப்பரின் கலர் போலவே மற்றவர்களும் பெற்றிருக்க வேண்டும் என எண்ணுவது நமது மதியினமே ஆகும். பரிசை சுற்றி வந்த மினுமினுப்பான கலர் தாள்களில் சிறு பிள்ளைகள்தான் எப்போதும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். முதிர்ச்சி அடைந்தவர்கள் மாத்திரமே பரிசை சுற்றி வந்த அட்டையை விட பரிசுதான் முக்கியமானது என்பதை அறிந்திருப்பார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசுவை தரிசனமாய் கண்டு மனம் திரும்பியவரே ஆவார். இருப்பினும் அவர் ஒரு பிரசங்கத்தில் கூட ரட்சிக்கப்படுவதற்கு தான் பெற்ற தரிசனத்தையே எல்லோரும் பெற்றிருக்க வேண்டும் என பிரசங்கிக்கவில்லை. பரிசு எந்த கலர் பேப்பரில் சுற்றி வந்தாலும் அதற்குள்ளே இருக்கும் பொருள்தான் முக்கியம் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதுபோலவேதான் பரிசுத்த ஆவியின் நிறைவும் இருக்கிறது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, அனுபவங்களை சார்ந்திடும் இந்நாட்களில் மெய்யான உமது பரிசை, பரிசுத்தாவியின் வல்லமையை அதிக நிச்சயத்தோடு நாங்கள் பெற்றிருக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.